ஆறும் அது ஆழம் இல்லை, அது சேரும் கடலும் ஆழம் இல்லை, ஆழம் எது ஐயா? பொம்பளை மனசு மட்டும் இல்லை, என்ன நம்ம எல்லாத்தோட மனசு தாயா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய மனசுக்குள்ளே அன்கான்ஷியஸ் செட்டப்பில் வந்து எத்தனை விதமான விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து புதஞ்சு கிடக்கு அப்படிங்கிறது இது வரைக்கும் வந்து மிகப்பெரிய அளவில் கண்டுபிடிக்க முடியாத அளவில் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு ஆட்களுக்கும் ரொம்ப பெக்யூலியராக செலக்டிவாக வேறு வேறு மாதிரியான பிரச்சனைகள், வேறு வேறு மாதிரியான எமோஷன்ஸ், வேறு வேறு மாதிரியான எமோஷனல் காம்ப்ளெக்ஸ், எத்தனை விஷயங்கள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, இந்த புத்தி உள்ளவன் பொழைச்சிக்குவான், அறிவாக இருக்கவன் வந்து பொழைச்சிக்குவான் இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. ஏன்னா நம்ம மனசு சொல்கிறத கேட்கக்கூடாது, அறிவு சொல்கிறதான் கேட்கலாம் அப்படி இப்படின்ட்டு. இங்கே என்ன பிரச்சனைனா, அந்த அறிவுன்னு சொல்லிட்டு அந்த யோசித்து நமக்கு வந்து அந்த சிந்தனை செஞ்சு பார்க்குறோம் பாருங்கள், அதுலேயே நம்மளுடைய மைண்டு வந்து அதை வச்சே நம்மளுடைய மைண்டு வந்து நம்மளையே மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சதி பண்ணி நம்மளையே வந்து ஒரு தப்பான ஒரு முடிவெடுக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி அன்றைக்கி நம்ம பேச போகிறோம். போவோமா? Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandiyan, Psychologist. ஆக்சுவலாக ஒரு நல்ல ஒரு முடிவெடுத்து நல்ல ஒரு வாழ்க்கை நம்ம வாழலாம். ஏன்னா ஒரு பெரிய பெரிய முடிவாக இருந்தாலும் பரவாயில்ல, ரிஸ்க் எடுத்தாவது எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது தான் ஏதோ விதமான விஷயங்கள் அப்படிங்கிறது நம்மளை தடுக்குது, ஏதோ விதமான விஷயங்கள்ங்கிறது மிஸ்கைட் பண்ணுது. ஒரு விஷயத்தை தப்பாக செஞ்சு அதில் மிகப்பெரிய ஒரு வேதனையை வந்து நம்ம அனுபவிச்சதுக்கப்புறம் தான் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, ஏன் இந்த மாதிரி நீ செஞ்ச, ஏன் இதை பண்ணிடக்கூடாது அதை பண்ணிடக்கூடாதுன்ட்டு. அப்போ தான் அந்த மாதிரியான கேள்வியெல்லாம் வருது. பட் அதுக்கு முன்னாடி வந்து எவ்வளவு நம்ம யோசித்தாலும், அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எவ்வளவு யோசித்தாலும் ஒரு நல்ல ஒரு சிந்தனை அப்படிங்கிறது நமக்கு வரவே மாட்டேங்குது. அப்படின்னா நம்மளுடைய மைண்டை வந்து எது ஸ்டாப் பண்ணிக்கிட்டு இருக்கு, நம்ம மைண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ங்கிறது என்ன அப்படிங்கிறத விஷயத்துங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதே ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளில வரணும்னு நினைக்கக்கூடிய ஆட்களுக்கும், ஒரு நல்ல அடுத்தடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையில் வந்து போகணும்னு நினைக்கிற ஆட்களுக்கும் இது கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? பார்த்துருமா? காக்னிட்டிவ் பயாசஸ், அதாவது நம்ம சிந்தனை செய்கிறோம்ல, சிந்திக்கிறோம்ல, அப்படி சிந்தனை செய்கிற விஷயங்களில் ஒருதலைபட்சமாக சில நேரம் நம்மளுடைய மைண்டு வந்து எது தேவையோ அந்த ஒரு விஷயத்தை விட்டுட்டு தேவையில்லாத விஷயங்களை வந்து கொண்டு வந்து அதை சிந்திக்க வச்சு அது மூலமாக ஒரு முடிவெடுத்து அது மூலமாக ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை ஏன் வந்து நம்மளுடைய மைண்டு பண்ணுது, அதுக்கு என்ன காரணங்கள் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நாம் வந்து போக போக பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இது என்ன பண்ணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
What is the meaning over there? Yep. சிந்தனை அப்படின்னாலே என்ன அர்த்தம்? இந்த மூணு விஷயங்கள் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு லேர்ன், அதுக்கப்புறம் என்ன டிசைடு, அதுக்கப்புறம் சால்வ். ஒரு பிரச்சனை வந்துருச்சுனோடனே நம்ம என்ன பண்ணுவோம், உடனே அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம வந்து அதில் பார்ப்போம். அப்புறம் பேக்ரவுண்ட் ஒர்க்லாம் பண்ணுவோம், இதுக்கு என்ன பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். அது மூலமாக அந்த ஐடியாஸ்லாம் கிடைக்குதுல்ல, அதை வச்சு வந்து ஒரு டிசிஷனுக்கு நம்ம வருவோம் இல்லை. அந்த டிசிஷனை என்ன பண்ணுவோம், அதுக்கு ஒரு சொல்யூஷனாக கொடுப்போம். அதுக்கப்புறம் அந்த சொல்யூஷன் வந்து சரியாக அந்த பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சா, அது வந்து சரியாக இருந்ததா, அதில் நம்ம வெற்றி பெற்றோமா தோல்வி அடைஞ்சுமாங்கிறது அப்புறம். ஒட்டு மொத்தத்தில் இந்த மூணு விதமான விஷயங்கள் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய சிந்தனை திறன் சொல்லக்கூடிய நம்மளுடைய காக்னிட்டிவ் பிஹேவியர் அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்குது. அதுதான் நமக்கு அந்த காக்னிஷன் அப்படிங்கிற விஷயங்கள் தான் நமக்குள்ளே வந்து இந்த விஷயங்களை செய்ய வைக்கிது. ஓகே, பட் அதில் என்ன பிரச்சனை, அதில் ஒரு பயாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. பயாஸ்னால் என்ன, என்ன தேவையோ அந்த சொல்யூஷன் இல்லாமல் பயாஸ்டாக ஒரு தலைபட்சமாக அப்படின்னு வந்து நடந்துக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அதுக்குள்ளேயே நிறைய வகைகள் இருக்குது. ஃபஸ்ட்டு விஷயம் அப்படிங்கிறது வந்து இந்த கன்ஃபர்மேஷன் பயாஸ்ன்னு சொல்கிறது. கன்ஃபர்மேஷன் பயாஸ்னால் என்ன அர்த்தம்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு முடிவுக்கு வந்துடுறது. கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பிலீஃப் சிஸ்டம் இருக்கும்ல, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பிலீஃப் சிஸ்டம் இருக்குல்ல, நான் இதை நம்புறேன்னா அதை நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி நம்மளுடைய ஒரு பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ணுற ஒரு விஷயங்கள்ல நமக்குன்னு ஒரு பிலீஃப் சிஸ்டம் இருக்கும்ல, அந்த பிலீஃப் சிஸ்டத்தின் அடிப்படையில் தான் ஒவ்வொருத்தவங்களும் திங்க் பண்ண ஆரம்பிக்கிறோங்கிறது தான் இங்கே பிரச்சனையே. எது தேவையோ அந்த ஒரு விஷயங்களை வந்து அப்சர்வ் பண்ண முடியாமல் பல நேரங்களில் வந்து நம்மளாக வந்து தேவையில்லாத விஷயத்தை தேவைன்னு நினச்சிக்கிட்டு பல நேரங்களில் நம்ம முடிவெடுக்க ஆரம்பிச்சிடுறோம். அதுக்கான காரணங்கிறது இந்த கன்ஃபர்மேஷன் பயாஸ், which means நம்மளுடைய என்னது பிலீஃப்ஸ். இந்த பிலீஃப்ஸ் எங்கேருந்து வருதுன்னு பார்க்கும்போது ஒரு வேளை நம்மளுடைய அம்மா அப்பா கிட்ட இருந்தோ நம்மளோட சைல்ட்ஹுட்ல இருந்தோ இந்த மாதிரியான இடங்கள்ல இருந்து வந்திருக்கலாம். ஒட்டு மொத்தத்தில் ஒரு விஷயத்த சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை கூட சில நேரங்களில் நான் நம்ப ஆரம்பிச்சிடுறேன். அப்படி நம்ப ஆரம்பிக்கும் போது நமக்கு என்ன பண்ண ஆரம்பிச்சிடறேன்னா, I will have a selective vision, which means நான் ஆல்ரெடி ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், அந்த முடிவுக்கு ஏற்ற மாதிரியான இன்ஃபர்மேஷனை மட்டும் நான் கலெக்ட் பண்ண ஆரம்பிப்பேன். எல்லா இன்ஃபர்மேஷன்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பிப்பேன், அதை கலெக்ட் பண்ண ஆரம்பிக்க மாட்டேன். ஈவன் ஒருத்தவங்க வந்து என் முன்னாடி உட்காந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ப்ரீச் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் கூட இதுக்குள்ளே எனக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்களை மட்டும்தான் நான் வந்து கிரகிக்க ஆரம்பிப்பேன். ஒருவேளை எனக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது நான் நல்லா மோட்டிவேட்டடாக நல்லா கோஆப்ரேட்டிவாக இருக்கும்போது சுச்சுவேஷனுக்கு என்ன தேவையோ அதுவும் என்னுடைய தேவையாக ஒரு வேளை இருக்கலாம். அப்படி சுச்சுவேஷனுக்கு என்ன தேவையோ அது இல்லாமல் எனக்குள்ள எமோஷ்னல் டிமாண்ட் ஏதாவது ஒன்று இருக்குல்ல, அதை வச்சுக்கிட்டு நான் வந்து முடிவு எடுத்தேன்னு சொன்னால், அதை வச்சுக்கிட்டு நான் வந்து கவனிக்க ஆரம்பிச்சேன்னு சொன்னால், ஃபார் அன் எக்ஸாம்பிள் சுச்சுவேஷன் டிமாண்ட்னா என்ன, ஒரு நார்சிஸ்ட்டை விட்டு நம்ம வந்து வெளில போகிறது, ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளில வர்றது. ஆனால் என் மைண்டுக்குள்ளே நான் என்ன ஒரு கன்ஃபர்மேஷன் பயாஸ் வச்சிருக்கேன் தெரியுமா, அவங்கள விட்டு வெளில போகக்கூடாதுங்கிற ஒரு அன்கான்ஷியஸான ஒரு முடிவை நான் வந்து ஆல்ரெடி எடுத்துட்டேன். அப்புறம் என்ன பண்ணுவேன்னா, செலக்டிவாக வந்து அவங்கள ஹேண்டில் பண்ணுறது எப்படி, ஹேண்டில் பண்ணுறது எப்படி இப்படிங்கிற மாதிரியே தான் நான் தேடிக்கிட்டு இருப்பேன். அவங்கள விட்டு போகிறது எப்படிங்கிறத நான் யோசிக்கவே மாட்டேன். இந்த ஹேண்டில் பண்ணுற விஷயங்களில் வந்து பல விதமான வகைகள் இருக்குது. பட் எல்லா விதமான சைக்காலஜிஸ்ட்டும் எவ்வளவு நீங்கள் ரிசர்ச் பண்ணி பார்த்தாலும் சொல்லக்கூடிய ஃபஸ்ட்டு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் என்னென்னா, டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பை விட்டு வெளில வாங்க.
ஒரு நார்சிஸ்ட் கிட்ட போய் நீ மாட்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்கள ஒன்றும் திருத்த முடியாது. நாமளும் வந்து அங்கே இருந்து அவங்க கூட அப்படியே ஹேண்டில் பண்ணவே முடியாதுங்கிறதான் உண்மை. சும்மா அந்த நேரத்தில் டெம்பரவரியாக ஏதாவது ஒரு விஷயங்களை பண்ணிக்கலாம். பட் நாம் என்ன நினப்போம் அப்படின்னு சொன்னால், இல்லை இந்த கன்ஃபர்மேஷன் பயாஸ் மூலமாக இல்லை ஏதாவது ஒரு வழி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுறது எப்படி, ஹேண்டில் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்களையே நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். அதுலேருந்து வெளில வர்றதுக்கான வேலைகளை நம்ம செய்யாமல் அது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து நம்ம செலக்டிவாக என்ன பண்ணிடுவோம்னா அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவோம். So we will have a selective vision. அதுதான் வந்து இந்த கன்ஃபர்மேஷன் பயாஸ்ன்னு சொல்கிறது. இப்படிப்பட்ட கன்ஃபர்மேஷன் பயாஸ் அப்படிங்கிறது நமக்குள்ளே இருந்ததுன்னு சொன்னால் ப்ராபப்ளி நம்மளால் வந்து பல நேரங்களில் வந்து ஒரு சரியான முடிவை நம்ம எடுக்கவே முடியாது. ஈவன் நமக்கு அட்வைஸ் பண்ணுற வர்றதுக்கு நம்ம மேலே அக்கறை இருந்து நம்மளுக்கு வந்து அட்வைஸ் பண்ண வரக்கூடிய ஆட்கள் கூட என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னால் நம்மக்கிட்ட 2-3 விஷயங்கள் சொல்ல ஆரம்பிப்பாங்க. சொன்னாலும் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா, இவங்களுக்கு அகைன்ஸ்டாக நம்ம ஆல்ரெடி ஒரு முடிவு எடுத்துருக்கோம், அந்த முடிவுக்கு அகைன்ஸ்டாக இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம், டிஃபென்சிவாக நம்ம அதில் இருக்க ஆரம்பிச்சிருவோம். அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண மாட்டோம், அதை பற்றி ப்ரொசீட் பண்ண மாட்டோம். சில நேரங்களில் அது அப்படிலாம் இல்லைப்பா இப்படியும் இருக்கலாம் அப்படின்னு நம்ம அவங்களையே வந்து சமாளிப்போம். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, யோசிப்பாங்க, ரைட்டு தம்பியே ஒன்றும் செட் ஆக மாட்டாப்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்மளுடைய வாழ்க்கையை விட்டு கிளம்பி விடுவார். ஸோ இதுக்கு சப்போர்ட் பண்ணுற ஆட்களை மட்டும்தான் நான் கூட வச்சுக்குவேன். இதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய எவிடன்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷனை மட்டும்தான் நான் கூட வச்சுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி செலக்டிவ் விஷனில் தான் நான் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தான் நான் போக ஆரம்பிப்பேன். பல நேரங்களில் அது நமக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியையும் கஷ்டங்களையும் நமக்கு வாழ்க்கையில் கொடுத்தது. Got it? Negativity bias சில விதமான விஷயங்கள் இருக்குது. என்னென்னா, நம்மளுடைய மைண்டு பல நேரங்களில் வந்து வெறும் ஒரு த்ரெட்ஸை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். எதெல்லாம் வந்து என்னை மிரட்டும் அப்படிங்கிறத எடுத்தோடனே, இப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்க, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா எடுத்தோடனே என்ன பண்ணுவாங்கன்னா, what if I will get loss, அதை தான் அவனே இது பண்ணுவாங்க. எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, எந்த பிஸ்னஸை செலக்ட் பண்ணுறது, எங்கே போகிறது, என்ன பண்ணுறது, அதை பற்றியெல்லாம் அவங்க கவலையே இல்லை. லாஸ் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அவ்வளோதான் எங்கள் விஷயம். இப்போ ஒரு நார்சிஸ்ட் ரிலேஷன்ஷிப் போட்டு வெளில போகணும்னு நினைக்கிறோம். ஆனால் வெளில போகணும்னு நினைக்கும் போதே வந்து உடனே வந்து நமக்கு என்ன தோணும்னா, எடுத்தோடனே ஒரு வேளை திருப்பி நார்சிஸ்ட் வந்து நம்மளை டார்ச்சர் பண்ண ஆரம்பித்தா என்ன பண்ணுறது, அதான் கோர்ட் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, நடவடிக்கைலாம் எடுக்கணும், இல்லை இல்லை அதுக்கப்புறமும் வந்து அவங்க என்னை வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பித்தா எப்படி, ஒருவேளை இவங்க கிட்ட இருந்து பிரிஞ்சதுக்கப்புறம் வந்து நான் வந்து கஷ்டப்பட்டேன்னா எப்படி. ஸோ அந்த நெகட்டிவிட்டி விஷயங்களை மட்டுமே நம்ம நம்ப ஆரம்பிச்சிடும். அதான் நெகட்டிவ் பயாஸ்ன்னு சொல்கிறது. முழுக்க முழுக்க அந்த த்ரெட்ஸை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி பலவிதமான விஷயங்களை நம்ம செய்யாமல் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது என்ன ஆயிரும்னா, நம்ம அதுக்குள்ளே ஒரே முடங்கி போயிடுவோம். வேறு எந்த விஷயத்தையும் ஃபர்தராக வந்து எடுத்து வைக்க முடியாமல், வேறு எதையுமே நம்ம செய்ய முடியாமல் வாழ்க்கையில் வந்து அப்படியே நம்ம வந்து என்ன ஆயிடுவோம், அப்படியே ஸ்டக் ஆகிடுவோம். ஸ்டக் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும், நம்மளால் லைஃப் நீட்ஸை வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. லைஃப் நீடை ஃபுல்ஃபில் பண்ண முடியலன்னொடனே ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து கீழே ஆரம்பிச்சிருவோம். This is very very important thing. Okay, halo effect.
ஹாலோ எஃபெக்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது ரொம்ப சிம்பிளான ஒரு எஃபெக்ட். என்னென்னா, எல்லா விதமான விஷயங்களையும் ரொம்ப மேலோட்டமாக புரிஞ்சுக்கிறது. பெரிய அளவில் அதை வந்து நம்ம திங்க் பண்ணாமல் ஏதோ ஒரு விஷயங்களை அப்படியே ரொம்ப மேலோட்டமாக அப்படியே எல்லாத்தையுமே ரொம்ப மேலோட்டமாக வந்து நம்ம புரிஞ்சுக்கிறது. இதுக்குள்ளே அந்த கன்ஃபர்மேஷன் பயாஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் எல்லாத்தையும் மேலோட்டமாக புரிஞ்சுக்கிட்டு இருப்போம். இந்த நமக்கு டிசிஷனுக்கு தேவையான விஷயத்துக்கு மட்டும் ரொம்ப அப்படியே பயங்கரமாக ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிப்போம். அந்த மாதிரி நம்மளோட பிலீஃப்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிப்போம். ஒட்டு மொத்தத்தில் இந்த ஹாலோ எஃபெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப மேலோட்டமாக அனைத்து விஷயங்களையும் புரிஞ்சுக்கிறது. அப்படி புரிஞ்சுக்கும் போது என்ன ஆகிடும், I start to avoid anything. எந்த ஒரு விஷயத்தையும் நான் திங்க் பண்ணுறதுக்கு, நான் டீப்பாக திங்க் பண்ணுறதுக்கு வந்து நான் அந்த இது பண்ண மாட்டேன். ஒரு விஷயத்தை டீப்பாக திங்க் பண்ணும்போது தான் ஒருத்தவங்க என்ன சொல்ல வராங்கிற ஒரு விஷயங்களை கூர்ந்து கவனிக்கும் போது தான் அவங்களுடைய பின்னாடி அவங்க சொல்ல வரக்கூடிய இன்டென்ஷன் என்ன, என்ன காரணம், அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை முழுசாக நம்மளால் கற்றுக்க முடியும். பட் இது வந்து என்ன ஆகிடும் அப்படின்னு சொன்னால், அந்த ஹாலோ எஃபெக்ட்டுங்கிறது எந்த விதமான விஷயங்களையும் நமக்கு புதுசாக எந்த விஷயங்களையும் அதை கற்றுக்கிறதுக்கு நமக்கு விடவே விடாது. நம்மளுடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மென்டல் ஸ்டாக்னேஷன், அதாவது ஒரு மனத்தடை தான் இது எல்லாமே. இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்குது. அப்புறம் என்னது, சங்க் காஸ்ட் ஃபாலசி. இந்த காஸ்ட் ஃபாலசின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. காஸ்ட் ஃபாலசின்னு என்ன அர்த்தம்னா, இந்த சங்க் காஸ்ட் ஃபாலசி, அதாவது ஒரு விஷயத்தில் அதிகமாக வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு விஷயத்தை நம்ம நம்ப ஆரம்பிக்கிறோம், அதுக்கப்புறம் நிறைய தோல்விகள் வருது, இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதுலேயே நம்ம இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி நம்மளோட டயத்தையும் எனர்ஜியையும் நம்மளுடைய மணியையும் ஈவன் நம்மளுடைய கெரியரையும் நம்மளுடைய லைஃப்பையும் பலவிதமான விஷயங்களை அதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்து மோர் தென் ஒரு 3 இயர்ஸ்க்கு மேலே போயிடுச்சு. பட் நமக்கு நல்லா தெரியுது அது சக்ஸஸ்ஃபுல்லாக போகலைன்னு சொல்லிட்டு. சக்ஸஸ்ஃபுல்லாக போகலைனாலும் என்ன, அது ஒரு வருமானத்தை கொடுக்கலனாலும் ஒரு அமைதியை கொடுக்கலைனாலும் அது மூலமாக எனக்கு எந்த விதமான ஒரு பெனிஃபிட்ஸும் ஒரு எமோஷனல் பெனிஃபிட்ஸ் கூட எனக்கு கிடைக்கலனாலும் கூட நம்மளோட மைண்ட் என்ன சொல்லுன்னா இந்த ஒரு காஸ்ட் ஃபாலசி எட்டு வரும். Which means நம்ம இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிட்டோமே, இப்போ எப்படி இதை விட்டுட்டு போகிறது அப்படின்னு நம்மளுடைய மனசு வந்து நம்மளை தடங்களை வந்து ஏற்படுத்தும். இவ்வளோ விஷயங்களை செஞ்சிட்டோம்ல, இப்போ இந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்னா அதை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காக நம்ம முதல்ல மேரேஜ் பண்ணோம், அப்புறம் குழந்தை பெற்றுக்கிட்டோம், இதெல்லாம் பயங்கரமாக நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணி வச்சிருக்கோமே, நம்ம ஏதாவது வெளிலையே போகக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து எல்லா விதமான ஃபினான்ஷியல் ஸ்டெப்லேருந்து எல்லா விதமான விஷயம் அவங்ககிட்டயே கொடுத்து அவங்ககிட்டே ஒரு சரண்டரிங் மென்டாலிட்டியில் நம்ம இருக்குமே. அப்போ என்ன பண்ணுறது? அப்போ இவ்வளவு நம்ம எஃபோர்ட் போட்டுட்டோம், அதனால இதுலேருந்து வெளில வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியதுங்கிறது தான் இந்த சங்க் காஸ்ட் பாலிசி எஃபோர்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால் இதுதான், we want withdraw the toxicity. இந்த மாதிரி விஷயத்தினாலேயே வந்து டாக்ஸிக்காக இருக்கக்கூடிய நம்மளோட லைஃப்பில் இருக்கக்கூடிய டாக்ஸிக்கான பர்சன், டாக்ஸிக்கான மூமெண்ட்டு, இந்த விஷயத்தை மனசு விடவே விடாது. அதுக்காக தான் நம்ம இவ்வளோ எஃபோர்ட் போட்டோம்ல, அதனால் அதை எப்படியாவது அதை வந்து ஹோல்டில் வச்சுக்கிட்டே இருக்கணும், அதை எப்பயுமே அலைவாக வச்சுக்கிட்டு இருக்கணுங்கிறதுக்காக அகைன் அண்ட் அகைன் அதில் வந்து நமக்கு எஃபோர்ட் போட ஆரம்பிச்சிடும் நம்மளுடைய மைண்ட்.
This is what we need to understand. Okay, availability heuristic. Availability ஹியூரிஸ்டிக்னா என்ன? சிம்பிள். எது கிடைக்குதோ அதுவே உண்மை, எது கிடைக்குதோ அதுவே போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியது. நமக்கு என்ன இப்போதைக்கு அவைலபிளாக நம்மளை சுற்றி ஜஸ்ட்டு என்ன இருக்கோ அதை மட்டும் வந்து இது பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ஏரியாவில் இருக்கீங்க, இந்த ஏரியாவில் வந்து இவ்வளோ தான் கிடைக்கும் அப்படின்னா அந்த ஊரை தாண்டி எதையும் யோசிக்காமல் அந்த ஊருக்குள்ளேயே வந்து என்ன கிடைக்குதோ அதை வச்சே நம்மளுடைய விஷயங்களை வந்து நம்மளுடைய சொல்யூஷன் ஓரியன்ட் போகிறதா இருந்தாலும் சரி, நம்மளுடைய ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய லைஃபாக இருந்தாலும் சரி, அதை வச்சே அந்த அவைலபிலிட்டி அந்த ரிசோர்ஸை வச்சே வந்து ஒரு முடிவெடுக்கணும்னு நினைக்கக்கூடியது. இப்படி எடுக்கக்கூடிய முடிவும் நாளைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வரும். Which means we will never chase the truth. எது நமக்கு உண்மையிலேயே தேவைப்படுதோ அந்த விஷயம் நமக்கு தெரிய வந்தாலும் கூட அந்த நேரத்தில் அது நமக்கு பக்கத்தில் இல்லைங்கிறனால அதை நம்ம விடுவோமே தவிர அதை நம்ம தேடி ஓடாமல் போய்விடுவோம். இந்த மாதிரியான ஒரு எமோஷனல் காம்ப்ளெக்ஸும் இந்த மாதிரி ஒரு மன சிக்கலும் வந்து அதில் இருக்குது. Okay, self serving bias. Self serving பயாஸ்னால் என்ன? ஒரு விஷயம் டாக்ஸிக்காகவே இருந்தாலும் கூட, என்ன ஒரு கம்பெனி டாக்ஸிக்காக இருக்கலாம், ஒரு பீப்புள் வந்து டாக்ஸிக்காக இருக்கலாம், டாக்ஸிக்காக இருந்தாலும் கூட எனக்கு அது செல்ஃப் சர்வ் பண்ணுதில்ல, அதனோட விஷயங்களும் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். டாக்ஸிக்காக இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கி எனக்கு அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்கல்ல, ஃப்யூச்சரில் நமக்கு என்ன பிரச்சனை அவங்களால வரப்போகுது அதெல்லாம் எனக்கு தெரியுது, அவங்க டாக்ஸிக்கான ஆள் தான், இருந்தாலும் இன்றைக்கி வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, எனக்கு மணி ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, எனக்கு ரெகக்னைசேஷன் கொடுக்குறாங்க, சோசியல் ஸ்டேட்டஸ் கிடைக்கிது அவங்க கூட இருக்கிறனால ஒரு மாதிரி இப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சுயநலமாக நம்ம வந்து யோசித்து அதுக்காக நம்மளுடைய குழந்தையினுடைய வாழ்க்கையோ அல்லது நம்மளுடைய எதிர்காலத்தையும் வந்து அடமானம் வைப்பது. இன்றைக்கி கிடைக்கிற ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்களுக்காக நாளை கிடைக்க வேண்டிய ஒரு பெரிய விஷயத்தை இழக்கிறது. Okay, this is what. And of course yes, இந்த ஒரு செல்ஃப் சர்விங் பயாஸில் என்ன பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் ஃப்யூச்சர் வரக்கூடிய கான்சிக்வன்சஸை வந்து நம்ம வந்து பார்க்காம போயிடுவோம். அது ஒரு பெரிய பிரச்சனை. ஓகே, what to two? சரி, இதெல்லாம் இருக்குது, இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது? Address the ego serving issue. Yes, இதை வந்து Sigmund Freud, the father of psychoanalysis, அவர் என்ன எக்ஸாக்டாக சொல்கிறாருன்னு சொன்னால் it is addressing our ego அப்படின்னு சொல்கிறார். Which means it is serving to our ego அப்படின்னு சொல்கிறார். அதாவது நமக்கு ஒரு எமோஷனல் காம்ப்ளெக்ஸ்லாம் இருக்கும்போது முதலையே நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷன் பயாஸ்குள்ளே போயிடுறோம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு செலக்டிவ் விஷன் வந்துடுது. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டான விஷயங்களில் வந்து நம்ம நெகட்டிவிட்டியை மட்டும் தான் பார்க்குறோம், இதில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும்தான் நம்ம பாசிட்டிவிட்டியை பார்க்குறோம். இதில் நம்ம நிறைய எஃபோர்ட் போட்டதை போல் நம்ம உணர்றோம். ஓகே, நமக்கே தெரியாமல் நிறைய விதமான எஃபோர்ட்டை வந்து நம்மளே ரொம்ப கம்பல்சிவாகவும் இம்பல்சிவாகவும் அதில் நம்ம போட ஆரம்பிச்சிடறோம். ஈவன் பல நேரங்களில் தெரிஞ்சும் அந்த விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. அப்படி நடக்க ஆரம்பித்த உடனே மற்ற விஷயங்கள்லாம் மேலோட்டமாக பார்த்துட்டு இதை மட்டும் டீப்பாக பார்த்து இவங்க கூட எப்படியாவது வாழ்ந்துடணும், இந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் வாழ்ந்துடணும், இந்த டாக்ஸிக் சிஸ்டத்தில் இந்த கம்பெனியில் சர்வை பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்குள்ளே நம்ம மாட்டிக்கிறோம்.
இந்த விஷயங்கள்லாம் செய்கிறதுக்கான காரணங்கிறது என்னோட எமோஷனல் காம்ப்ளெக்ஸுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து இது ஹெல்ப் பண்ணுது, இது ஒரு கம்ஃபர்ட்டை கொடுக்குது எனக்கு. வெளியில் போய் ஒரு நல்ல ஒரு இடத்துல நம்ம போய் இருந்தோம்னா நம்மளால் அந்த கம்ஃபர்ட்டை வாங்க முடியாது. ஸோ இந்த கம்ஃபர்ட் வந்து இங்கே கொடுக்குது. ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போ பெரிய பெரிய ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்லாம் இருக்குது இல்லை, பேங்க் இருக்குது, பெரிய பெரிய பேங்க்லாம் இருக்குது. அந்த பேங்க்லாம் போய் நம்ம கடை வாங்காமல் போய் நம்ம ரொம்ப அதிக வட்டிக்கு நம்ம வெளியில் கடை வாங்குறோம்னா அதுக்கான காரணம் என்ன? Because அங்கே போகிற அளவுக்கான தகுதிங்கிறதோ ஒரு கிரெடிட் ஸ்கோரோ வந்து ஒரு வேளை எனக்கு இல்லாமல் இருக்கலாம். அதனால இங்கே எனக்கு அந்த விஷயம் இங்கே கேட்காம இருக்கிறனால இங்கே எனக்கு ஒரு கம்ஃபர்ட் கிடைக்குது, அதனால இங்கே நான் வந்து போய்கிட்டு இருக்கேன். இது எனக்கு நாளைக்கு ஒரு கான்சிக்வன்சஸ் ஏற்படுத்தும்னு தெரிஞ்சாலும் நான் இந்த விஷயத்துக்கு நான் போகிறேன். This is what we need to understand. So இந்த ஒரு கம்ஃபர்ட்டை ஏற்படுத்தி கொடுக்குது. இந்த விஷயங்கள்லாம் எனக்கு ஒரு ஈகோ சர்விங் ஃபேக்டராக இருக்குது, என்னோட ஈகோவுக்கு சர்வ் பண்ணுது அது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய சிக்மண்ட் ஃப்ராய்டு அப்படிங்கிறவர் வந்து நம்மளுடைய ஃபாதர் ஆஃப் சைக்கோஅனாலிசிஸ் வந்து சொல்கிறார். ஸோ அதை we need to address it first. Yes, இந்த மாதிரி எந்தெந்த விஷயங்கள்லாம் இந்த மாதிரி எப்படி நம்ம யோசிக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு தடவை நம்மளே திரும்பி பார்க்கணும். நம்ம சரியாக யோசிக்கிறோமா இல்லையாங்கிறதுக்கு ஒரு ஒரு சின்ன டெஸ்ட் இருக்குது. ரெண்டே ரெண்டு விஷயங்களை வச்சுக்கலாம். ஒன்று, நீங்கள் சரியாக தான் யோசிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கடைசி 3 வருஷத்தை நீங்கள் எடுத்து பாருங்களேன். நீங்கள் உண்மையிலேயே சரியாக யோசிச்சிருக்கீங்க, எமோஷனல் டிமாண்டுக்கு இடம் கொடுக்காம சுச்சுவேஷனல் டிமாண்டை மட்டும் வந்து எடுத்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து போயிருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டுங்கிறது கடைசி 3 மாதங்களில் கிடச்சிருக்கும் உங்கள் வாழ்க்கையில இருந்து. உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்கள் தேவைப்பட்டிருக்குல்ல, அந்த தேவைகள்லாம் அப்படியே பூர்த்தி ஆகிட்டு வந்துகிட்டே இருந்திருக்கும். ஒரு கிராஜுவலாக உங்களுடைய வாழ்க்கைங்கிறது ஒரு முன்னேற்ற பாதையில் போயிருக்கும். அப்படி எதுவுமே போகல. இப்போ ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்புங்கிறது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ இப்போ அதை விட சிவியராக தான் இருக்கே தவிர அது என்னை விட்டு போகலை அப்படின்னா அப்போ நம்ம எப்படி இருக்கோம்? நாம் வந்து கண்டிப்பாக வந்து சரியாக நம்மளுடைய காக்னேட்டிவ் பயாஸ் அப்படிங்கிறது காக்னேட்டிவ் பயாஸ்டாக தான் நம்ம இருக்கிறோம். நம்ம வந்து சரியாக சிந்திப்பது இல்லை, ஒரு ஒருதலை பட்சமாக தான் சிந்திச்சு ஒருதலை பட்சமாக தான் நம்ம முடிவெடுக்கிறோம்னு அர்த்தம். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம், உங்களோட எமோஷன்ஸையே நீங்கள் வந்து you can easily feel that. உண்மையிலே நீங்கள் சுச்சுவேஷனல் டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப மோட்டிவேட்டடாகவும், நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப கோஆப்ரேட்டிவாகவும், நல்ல விஷயங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணியும் கெட்ட விஷயங்களுக்கு பவுண்டரி செட் பண்ணியும் ஒரு சரியான ஒரு ஸ்டேபிளான ஒரு லைஃப் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். ஏன்னா உங்களுடைய மைண்டும் உங்களுடைய எமோஷன்ஸும் ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் மோட்டிவேட்டடாக கடந்த ஒரு 3 இயர்ஸாக நீங்கள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப அழகாக இருந்திருக்கு, உங்களோட எமோஷன்ஸ்லாம் அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் வந்து எமோஷ்னலி ஸ்ட்ராங்காக நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் சரியான ஒரு பக்கத்தில் தான் போயிட்டுருக்கீங்க. ஏன்னா என்றைக்குமே டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்லேருந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ண முடியாது. சும்மா சமாளித்து சர்வை பண்ணிக்கலாமே தவிர அதை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, ஸோ அதை we need to acknowledge it. Yeah, this is what we need to acknowledge, the unconscious schema. அன்கான்ஷியஸாக நம்மளுடைய பிஹேவியர் பேட்டர்ன், திங்கிங் பேட்டர்ங்கிறது ஏன் இப்படி வந்து இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பழகலாம்.
அதுக்கு வேறு ஏதாவது காரணம் இருக்கா, ஏன் இப்படி வந்து இது வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம். But the counselling will be the best way. உங்களால் யோசிக்க முடியல இது, ஏன்னா இது ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு விஷயம், அதனால் சைக்கலாஜிக்கல் டூல் வச்சு தான் யோசிக்கணுங்கிற பட்சத்தில் please come for the online counselling. First session அப்படிங்கிறது நான் வந்து உங்களுக்கு எடுப்பேன் ஆன்லைன் கவுன்சிலிங்கில். இதான் நம்மளுடைய நம்பர், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ அடுத்தடுத்த session, further session, follow up செஷன்லாம் என்னுடைய கோ தெரபிஸ்ட் எடுப்பாங்க. ஸோ அவங்க வந்து முழுக்க முழுக்க இந்த விஷயங்களை அனலைஸ் பண்ணி நீங்கள் ஏன் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் யோசிக்கிறது முதல்ல சரியாக தப்பா இப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே ரொம்ப டீப்பாக அவங்கள வந்து அவங்க ரியலைஸ் பண்ண வைப்பாங்க. சரி, நான் யோசிக்கிறது தப்புன்னு ஆகி போச்சு, அப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு என்னென்ன மாதிரியான சொல்யூஷன் அப்படிங்கிறது, எந்த மாதிரியான சேஞ்சஸ் வந்து உங்களோட லைஃப்பில் கொண்டு வரணும், என்ன பண்ணணும், உங்களால் பண்ண முடியக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அந்த பிளானை வந்து ப்ரிப்பேர் பண்ணி நம்மளுடைய கோ தெரபிஸ்ட் தருவாங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட் செஷனுங்கிறது என் கூட இருக்கும். ஸோ அதில் வந்து அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து எந்த மாதிரி வந்து கோர்ஸுக்கு போகலாம், which mean சிபிடிக்கு போகலாமா, சைக்கோடைனமிக் தெரப்பி போகலாமா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ அந்த ஃபாலோ அப் செஷன் எல்லாத்தையும் வந்து ஒரு 4 செஷன் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய இது எடுப்பாங்க. இது ஒரு கண்டினியூஸ் செஷனாக கூட அடுத்தடுத்து இருக்கலாம். It's a matter. Okay, and the group counselling also will be there. Yeah, group of therapy இருக்குது, குரூப் தெரப்பி இருக்குது. ஸோ அந்த குரூப் தெரப்பி பொறுத்த வரைக்கும் if you are interested, நீங்கள் வந்து I am interested in group தெரப்பின்னு போட்டு நம்மளுடைய அட்மினுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு 4-5 பேர் வந்து நம்ம சேரும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து அதை ஆரம்பிப்போம். Which means உங்களை மாதிரியே லைக் மைண்டட் பீப்புளுங்கிறவங்க ஒரு 5 பேர் வந்து அதில் இருப்பாங்க, 5 கிளைண்ட் இருப்பாங்க. ஸோ அவங்க கூட நான் வந்து அந்த செஷன்ஸ் எல்லாத்தையும் எடுப்பேன், இல்லை நம்மளுடைய கோ தெரபிஸ்ட் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள். So if you are interested இந்த விஷயங்கள், ஏன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சோசியல் எக்ஸ்போஷர் கிடைக்கும். நீங்கள் எப்படி யோசிக்கிறது, அடுத்தவங்க எப்படி யோசிக்கிறாங்க பாருங்கள், இந்த மாதிரியான ஒரு சோசியல் எக்ஸ்போஷருங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். Yes matter. சரி, வரேண்ணா, கிளம்பட்டா, பார்ப்போம். Thank you so much from the Human Expert Tamil YouTube channel. I am your Rajkumar Pandiyan, Psychologist. That is what.